ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கோதுமை குழி பணியாரம் செய்ய போகிறேங்க. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய், ஏலக்காவும் சர்க்கரையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் முந்திரி, கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். வெல்லம் பாவு எடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம் முந்திரி வறுக்கிறதுக்கு. முந்திரி சேர்த்துக்கலாம். இங்கே முந்திரி வந்துச்சு பாருங்கள், எடுத்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது மாவு ஆட் பண்ணிக்கலாம், கோதுமை மாவு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா பாவு சூடாக இருக்குது. வெல்லம் பாகு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம பணியார சட்டி வச்சு பணியாரம் ஊற்றிட வேண்டியதுதான். வாங்க, நெய் விட்டுக்கலாம்.
சிம்பிளுங்க, இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, லாஸ்ட்டாக எடுத்துகிட்டு பார்க்கலாம். வாங்க எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். டேஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட்டு ரெசிபியில் பார்க்கலாம்.